அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இன்று பதிவில் ஆணவம் மற்றும் ஆன்மா இந்த இரண்டையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆணவம் தனக்கு மட்டுமே வேலை செய்யும். ஆன்மாவாகப்பட்டது மற்றவர்களுக்கு சேவை செய்யும். ஆக ஆணவம் எப்பொழுதும் வெளிப்புறமான தோற்றத்தை பார்த்து மயங்கும். ஆனால் ஆன்மா எப்பொழுதுமே உன் நம்பகத்தன்மையை நம்பிக்கையோடு இருக்க செய்யும். ஆணவம் ஒரு வாழ்க்கையின் போட்டி மனப்பான்மை பொறாமையோடு இருக்கும். ஆனால் ஆன்மாவாகப்பட்டது இந்த வாழ்க்கை ஒரு பெரிய பொக்கிஷமாக பார்க்கும். ஆணவம் தன்னை மட்டும் பாதுகாக்க முயலும். ஆனால் ஆன்மாவாகப்பட்டது மற்றவர்களுடைய நலத்திலும் எல்லோரையும் பேணி பாதுகாக்க குணம் கொண்டது ஆன்மா. ஆக ஆணவம் தன்னை மட்டுமே உயர்த்தி எல்லா இடத்திலையும் நான் தான் என்று ஒரு அகம்பாவத்தோடு செயல்படும். ஆனால் ஆன்மாவாகப்பட்டது அனைவருக்காகவும் இருக்கும். ஆணவம் வெளித்தோற்றத்தை மட்டுமே பார்க்கும். ஆன்மாவாகப்பட்டது உள்தோற்றத்தையும் உண்மை தன்மையும் பார்க்கும். ஆணவம் எப்பயுமே பற்றாக்குறையை பற்றியே பேசும். எனக்கு இது கம்மியாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது, அது இல்லையே, இது இல்லையேன்னு அதோட சிந்தனை எப்பயுமே தரக்குறைவாக இருக்கும் ஆணவம். ஆன்மா என்பது மிகுதியாக பார்க்கும். எல்லாமே நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குன்னு பார்க்கும். இப்போ ஆணவம் என்பது அழியக்கூடியது, அதுவும் அழிந்து மற்றவர்களையும் அழித்துவிடும். ஆனால் ஆன்மாவானது என்றும் அழியாதது, அழியாத பெரும் செல்வம் ஆன்மா. ஆக ஆணவம் ஒரு காமத்தை ஈர்க்கும், ஒரு பொருள் மீது ஒரு இது எனக்கு கிடைக்கணும், இது எனக்கு கிடைக்கணும், எல்லாமே எனக்காக இருக்க வேண்டும் என்று நினைக்கும். ஆனால் ஆன்மாவாகப்பட்டது அன்பை மட்டுமே ஈர்க்கும், அன்பையே கொடுக்கும், அன்பையே ஈர்க்கும் சக்தி, அன்பையே கூட வைத்திருக்கும், அதுதான் ஆன்மா. ஆக ஆணவம் என்பது ஞானத்தை தேடும். நமக்கு ஞானம், இதுல ஞானம் இருக்கா அதுல ஞானம் இருக்கான்னு தேடிக்கிட்டே இருக்கும், அதான் ஆணவம். ஆனால் ஆன்மாவாகப்பட்டது ஞானமாகவே இருக்கும். அதுதான் அங்க சிறந்த ஒரு குறிப்பு. அந்த ஆன்மா என்பது எப்பவும் ஞான மார்க்கத்திலையும் அழியாமலும் இருக்கும், அதுதான் ஆன்மா. ஆக ஆணவம் பரிசை மட்டுமே அனுபவிக்கும், என்ன கிடைச்சதோ அதை தான் அனுபவிக்கும். ஆனால் ஆன்மாவாது வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு பயணத்தையும் அனுபவிக்கும், அந்த மகிழ்ச்சியாக அனுபவிக்கும். இதுதான் ஆன்மா. இப்போ ஆணவம் பல வலிகளுக்கு காரணமாக இருக்கும். ஆன்மாவாகப்பட்டது மனக்காயங்களை ஆற சிகிச்சை முறைக்கு காரணமாக இருக்கும். இந்த மனம் சார்ந்து இந்த ஆன்மாவாகப்பட்டது எல்லாவற்றையும் சரி செய்துவிடும், அது சரியாக செயல்பட்டால். ஆக ஆணவம் இறைவனை நிராகரிக்கும். ஆணவம் என்பது இறைவனை நிராகரிக்கும். ஆன்மா என்பது இறைவனாகவே இருக்கும், இறைவனை அரவணைக்கும். ஆக அதுதான் உன்னுள் தேடு, நீயே இறைவன் சொல்றது எதுன்னா உன் ஆன்மா இறைவன். அப்போ இறைவனாக பார்க்கலாம் ஆன்மாவை. அப்போ ஆணவம் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் செய்யறதுக்கு ட்ரை பண்ணும். இதை முடிச்சிடலாம் அதை முடிச்சிடலான்னு. ஆன்மா அழியாமல் முழுமையாக இருக்கும், அது பூரணமாக இருக்கும் அது. அதனால் அந்த ஆன்மாவை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆணவம் என்பது இதுதான், நான் இருக்கும். ஆனால் ஆன்மா என்பது நாம் இருக்கும். நாம் என்ற சொல் வந்தால் ஆன்மா அன்பு. அதனால் அன்போடும் பாசத்தோடும் கருணையோடும் நாம் அனைவரும் ஒன்றாக இருந்து நாமாக இருப்போம், நானாக யாரும் இல்லாமல். ஆகவே சிவமே தவம், தவமே சிவம் என்று விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.